ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு காம்பவுண்ட் ஸ்லாப் வந்து போடுறது தான் பார்க்க போகிறோம். நான் அந்த ஃபஸ்ட்டு அந்த இடம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் வீடியோவில். இந்த இடத்துல வந்து நம்ம எப்படி காம்பவுண்ட் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது ஒரே நாளில் உங்களுக்கு ஒரு உடனடியாக காம்பவுண்ட் போடணும் அப்படின்னா நம்மக்கிட்ட காண்டாக்ட் பண்ணலாம். நான் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நம்ம ஏரியா வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், உடுமல்பேட், பழனி இந்த ஏரியா. நம்ம கம்பெனி வந்து பொள்ளாச்சியில் இருக்குது. இங்கிருந்து ஒரு 40-50 கிலோமீட்டர் சுற்றளவில் தான் போடுவோம். நிறைய பேர் வெளியிலிருந்தெல்லாம் கேட்குறாங்க. இன்றைக்கி பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள் எப்படி நம்ம போடுறோம் அப்படிங்கிறது.
இப்போ நம்ம காம்பவுண்ட் ஸ்லாப் போடுற இடத்துக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் தான் போட்டிருக்கோம். இது ஒரு காட்டுக்கு ஒட்டின ஒரு இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்குது. அந்த தோப்பை ஒட்டி தான் நம்ம வந்து இந்த காம்பவுண்ட் ஸ்லாப் போட போகிறோம். அதாவது வாஸ்து பிரகாரம் இது அந்த கடைசி வரைக்கும் மறைக்கணும் அப்படிங்கிறதுனால உடனடியாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரே நாளில் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு, அதனால தான் வந்திருக்கோம். நாங்கள் இந்த ஸ்லாப்பு போடுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த போஸ்ட் எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த போஸ்ட் வந்து ஒரு 2 அடிக்கு குழி தோண்டி அதுக்குள்ளே ஃபுல்லுமே காங்கிரீட் போட்டு தான் போட போகிறோம். இந்த மாதிரி குழி தோண்டி இருக்கும். இதில் வந்து ஃபுல்லாகவுமே காங்கிரீட் இருக்கும். காங்கிரீட் போட்டு நல்லா டைட் பண்ணுறதுனால உங்களுக்கு போஸ்ட் வந்து ஹெவியாக நின்றுக்கும். சீக்கிரமாக வந்து எந்த மழை காற்றெல்லாம் வந்து விழுகாது. இந்த மாதிரி ஹெவியாக போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம இந்த காங்கிரீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இது தயாரிக்கும் போது ரொம்பவுமே ஹெவியாக இருக்கும். 2க்கு 1 அப்படிங்கிற கலவையில் தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம போஸ்ட்லாம் நட்டிட்டோம். இதில் வந்து இந்த ஸ்லாப்பு போட போகிறோம். ஸ்லாப்புமே நல்லா ஹெவியாக இருக்கும். எங்கள் கம்பெனி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தரம் தான் வந்து எங்களுக்கு மெயினாக முக்கியமாக இருக்கணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா போட்டோம். முதல்ல எப்படி இருந்துச்சு இடம் பாருங்கள். இந்த ஒரே நாளில் ஃபிட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒர்க்கு முடிச்சிட்ருக்கோம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் நடந்துட்டுருக்கு இந்த ஒர்க்கு. இப்போ நம்ம பாதி வரைக்கும் போட்டுட்டோம். இதுக்கு அந்த புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக தேவைப்படுது. அதனால நாங்கள் வந்து போஸ்ட்டு வந்து சைஸ் மாற்றணும். அது இல்லாமல் 6 அடி ஹைட் பண்ணணும். அதுக்குண்டான வேலைகளை தான் நாங்கள் இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து சைடு ஃபினிஷிங் எல்லாம் பண்ணணும். ஃபினிஷிங் பண்ணி பேக் பண்ணி இதில் வந்து நீங்கள் பெயிண்டிங் மட்டும் தான் பண்ணுற வேலை இருக்கும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இப்போ வந்து ஏற்கனவே வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இனி நெக்ஸ்ட் ஒர்க் வந்து நாளைக்கு தான் முடியும். ஏன்னா காலையில் ஆரம்பித்த ஒர்க்கு வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இனி அடுத்ததாக இதிலிருந்து இனி வந்து ஒரு 6 ஸ்லாப் வர்ற மாதிரி தான் நாம் இப்போ போட போகிறோம். இப்போ 5 ஸ்லாபில் போட்டிருக்கோம். நம்ம இந்த போஸ்ட் நடுறது எப்படி அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நான் வந்து 2 அடிக்கு குழி தோண்டி 2 அடியில் வந்து காங்கிரீட் கலவை போட்டு அதுக்கப்புறமா இந்த காடி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாபுகளை வந்து சொருகுவோம். நமக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஸ்லாபை சொருகுவோம். இது வந்து 5 அடி ஹைட் போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால 5 அடி ஸ்லாப் சொருகுறோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி காங்கிரீட் போனால மேலே வந்து 5 அடி இருக்கும். இந்த போஸ்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7 அடி போஸ்ட் போட்டிருப்போம். அதாவது நமக்கு எத்தனை அடி தேவையோ மேலே தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கீழே இருந்து கனெக்ட் பண்ணுவோம். கீழே வந்து 2 அடி போயிடும், மேலே வந்து 5 அடி நிற்கும். இப்போ 5 அடி ஹைட்டுனா 7 அடி போஸ்ட்டு.
இப்போ 8 அடி ஹைட் அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 அடி போஸ்ட் அந்த மாதிரி போட்டிருப்போம். அப்புறம் இந்த மாதிரி ஸ்லாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் எல்லாம் கட்டி கொடுப்போம். நிறையா டைப், அதாவது ரூம் கேட்பாங்க சில பேர், ஃபார்ம் ஹவுஸ் அப்படி நிறையா இது கேட்பாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செஞ்சு கொடுப்போம். அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட் ஸ்லாப் தான். காம்பவுண்ட் ஸ்லாப் எப்பவுமே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்லாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளைன் ஸ்லாப் தான். இதுலேயே வந்து டிசைன் கூட இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பாதி வரைக்கும் தான் எடுத்திருந்தோம். மறுபடியும் பார்த்தா அன்னைக்கு அவங்க வந்து ஃபுல்லாக இனி இந்த எல் டைப்பில் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த கடைசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசைன் ஸ்லாப் எடுக்க வேண்டியதாயிருச்சு. ஏன்னா கொஞ்சம் தான் இருந்துச்சு, மீதி வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் போட வேண்டியதாயிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த எல் டைப்பில் ஃபுல்லுமே ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இது வந்து அந்த ஒரே நாளில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி காம்பவுண்ட் ஸ்லாப் நம்மக்கிட்ட வந்து சூஸ் பண்ணலாம். நாங்களே வந்து போட்டு கொடுப்போம். நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருப்பேன், கோவை திருப்பூரெல்லாம் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து போட்டு கொடுப்போம். குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி இருந்தால் தான் எங்களுக்கு வந்து போடுறதுக்கு வந்து கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ லாங் வர்றதுனால நம்மளது வந்து பொள்ளாச்சி. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடெல்லாம் வந்து பேக் பண்ணிடுவோம். பேக் பண்ணால் உங்களுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணுற ஒர்க் மட்டும்தான் இருக்கும், மீதி ஒர்க் எதுவுமே இருக்காது. இதை வந்து நாங்கள் செஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா ஒரு 4 நாள் 5 நாள் நீங்கள் வந்து தண்ணி விடணும். நல்லா வந்து தண்ணி விட்டு க்யூரிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆகிக்கும்.
ஸோ இப்போ வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, காம்பவுண்ட் ஸ்லாப் எப்படி போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.